ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அவங்கவுங்க எடுக்கிற முடிவு இப்போ வந்து csk-வுக்கு பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு சிக்கலாக வந்து மாறிட்டுருக்கு. csk முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒன்பதாவது இடத்துல வந்து இருந்தாங்க. இப்போ வந்து பத்தாவது இடத்துக்கு வந்து தள்ளப்பட்டிருக்காங்க. பிளே ஆஃப் போவதற்கான வாய்ப்பு கொஞ்சம் கொஞ்சமாக மங்கிட்டே வந்திருக்கு. இப்போ நேற்று நடந்த போட்டியில் பார்த்தீங்கன்னா ரெண்டு மேட்ச் நடந்துச்சு. அதில் ஒன்றில் வந்து குஜராத்தும் லக்னோவும் வந்து மோதினாங்க. அந்த ஐபிஎல்ல மொத்தம் எட்டு அணிகள் இருந்தாங்க. கடைசியாக குஜராத்தும் லக்னோவும் தான் வந்து இணைஞ்சாங்க. அதில் வந்து குஜராத் வந்து ஒரு முறை கப்பு வாங்கிட்டாங்க, ஒரு முறை ரன்னர் ஆகிட்டாங்க. பட் லக்னோ வந்து பெருசாக பர்ஃபார்ம் பண்ணலை. அதனால தான் வந்து நல்லா ஆடிட்டு இருந்த ராகுலை வந்து வெளில அனுப்பிட்டு ரிஷப் பண்ட் அதிகமான தொகைக்கு உள்ளே எடுத்து டீமை வந்து ரீஃபார்ம் பண்ணி இந்த சீசனில் பெட்டராக ஆடிட்டு இருக்காங்க. அதுலேயும் வந்து மார்க்ராம், பூரன் இந்த மாதிரி பிளேயர்ஸ் வந்து நல்ல ஃபார்மில் இருக்காங்க. நிக்கோல்ஸ் பூரன் ஒரு ஆள் வந்து மொத்த மேட்சை மாற்றிட்டு போயிடுறாரு. இவர் இதற்கு முன்னாடி சில ஃப்ரான்ச்சைஸில் ஆடி இருக்காரு. அப்போல்லாம் இந்த அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்கல. பட் இந்த சீசனில் அசுர ஃபார்மில் வந்துருக்காரு. ஸோ பூரன் ஃபார்மில் இருக்கிறது லக்னோவுக்கு பெரிய ஒரு சப்போர்ட்டாக வந்திருக்கு. இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அவங்க வந்து யூஸ்வலாக அவங்களுடைய ஆட்டத்தை வந்து காமிச்சிருக்காங்க. முதல் கேமில் இரநூத்தம்பதுக்கு மேலே அடித்தாங்க. அதுக்கப்புறம் தொடர்ந்து தோல்வி, தோல்வின்னு சொல்கிறத விட படுதோல்வின்னு சொல்லலாம். ஏன்னா பதினேழு ஓவரில் மேட்ச் முடிஞ்சிடும். எஸ்ஆர்ஹெச் வந்து ஃபஸ்ட்டு பேட் பண்ணாலும் சரி, சேஸ் பண்ணாலும் சரி, பதினேழு ஓவர்லேயே மேட்ச் வந்து முடிஞ்சிடும். ரொம்ப டம்மியாக இருந்தாங்க. இப்போ திரும்ப பார்த்தீங்கன்னா ஃபார்முக்கு வந்திருக்காங்க, சேஸ் பண்ணியிருக்காங்க. இரநூத்தி நாற்பத்தஞ்சுங்கிற பெரிய டோட்டலை ரொம்ப அசால்ட்டாக சர்வசாதாரணமாக ஒரு கிட்டத்தட்ட வந்து ஒன்பது பால் மீதம் இருக்கிறப்பவே பதினெட்டு புள்ளி மூணு ஓவர்லேயே இரநூத்தி நாற்பத்தி ஏழு அடித்து அபாரமாக வந்து ஜெயிச்சிருக்காங்க. இப்போ வந்து இந்த கேமுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எஸ்ஆர்ஹெச் வந்து பத்தாவது இடத்துல இருந்தாங்க. இந்த கேமில் இந்தளவுக்கு வந்து ஜெயிச்சதுனால இப்போ வந்து மேலே வந்திருக்காங்க. csk பத்தாவது இடத்துக்கு வந்து போயிருக்காங்க. இப்போ எஸ்ஆர்ஹெச் வந்து இவ்வளோ அதிரடி காட்டுறதுக்கு வந்து காரணம் யார் அப்படின்னா ஹெட்டு மற்றும் அபிஷேக் சர்மா தான். முன்னாடி இவங்க ரெண்டு பேரும் சொதப்பிடுவாங்க. பின்னாடி கிளாசனு, இசான் கிசான் போ போன்றவங்களுக்குலாம் வந்து அது ப்ரெஷராக வந்திருக்கும். இப்போ இவங்க ரெண்டு பேரும் ஃபார்முக்கு வந்து ஹெட்டு வந்து அறுபத்தாறு அடிச்சிருப்பாரு, அபிஷேக் சர்மா நூற்றி நாற்பத்தொன்று அடிச்சிருப்பார். ஸோ இவங்க நல்ல ஒரு ஸ்டார்ட் கொடுத்ததுனால அடுத்த ஒரு பிளேயர்ஸ்க்கு அது வந்து ஈஸியாக இருக்கும். ஸோ எஸ்ஆர்ஹெச் வந்து நீண்ட நாளைக்கு பிறகு வந்து ஒரு வெற்றியை வந்து கொடுத்துருக்காங்க. இப்போதைக்கு நம்ம வந்து பாயிண்ட்ஸ் டேபிள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா முதல் இடத்துல டெல்லி வந்திருக்காங்க. நாலு கேமில் ஆடி இருக்காங்க, நாலுலையுமே ஜெயிச்சிருக்காங்க. ஒரு போட்டியில் கூட வந்து தோக்கலை. மற்றபடி ரெண்டாவது இடத்துல குஜராத் இருக்காங்க, மூணாவது இடத்துல லக்னோ இருக்காங்க. இதில் வந்து கொடுமையான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா முதல் மூணு இடத்துல இருக்கக்கூடிய டீம்ஸ் வந்து இது வரைக்கும் ஒரு முறை கூட வந்து கப்பு வாங்காத டீம்ஸு, அவங்களாம் நல்லா ஆடுறது தான். இப்போ csk-வுக்கு பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு சிக்கலாக மாறி இருக்கு. ஒரு புறம் பேட்டிங் லைனப்பு ரொம்ப ஒர்ஸ்ட்டாக வந்திருக்கு. ருத்ராஜ் கெய்க்வாட் வந்து இல்லாதது csk-வுக்கு பெரிய அடியாக வந்திருக்கு. இன்னொரு புறம் வந்து அந்த dhoni மேலே இருக்கக்கூடிய அந்த ஒரு நம்பிக்கையும் ஃபேன்ஸுக்கு வந்து குறைஞ்சிக்கிட்டே வந்து வருது. dhoni கடைசியில் ஒரு பத்து பால் தான் ஆட வைக்கணும், அதை விட்டுட்டு பத்து ஓவர்லாம் ஆட வச்சோம் இல்லை ஒரு நாலஞ்சு ஓவர் இருக்கிறப்ப உள்ளே போனார்னா கண்டிப்பாக அது வந்து பிரச்சனை தான். ஸோ csk fans வந்து பயங்கர அப்செட்டில் வந்துருக்காங்க. நாலாவது இடத்துல கேகேஆர் இருக்காங்க, அஞ்சாவது இடத்துல ஆர்சிபி இருக்காங்க. அப்போ முதல் அஞ்சு இடத்துல இருக்கக்கூடிய டீம்ஸ் எடுத்துக்கிட்டோன்னா கேகேஆர் தவிர்த்துட்டு மீதி நாலு டீம்ஸும் ஒரு முறை கூட வந்து கப்பு வாங்கலை. பட் எல்லாருமே ப்ளஸில் வந்திருக்காங்க. மைனஸில் ரன் ரேட்டை வச்சிருக்கிற டீம்ஸ்ன்னு பார்க்குறப்ப ஏழாவது இடத்துல ராஜஸ்தான் ராயல்ஸ் இருக்காங்க, எட்டாவது இடத்துல எஸ்ஆர்ஹெச் இருக்காங்க. எஸ்ஆர்ஹெச் வந்து பெரிய டார்கெட்டை சேஸ் பண்ணாலுமே கூட ஆப்போனண்ட்டை அடிக்க விட்டுட்டாங்க. அதனால் அவங்களுக்கு ரன் ரேட் வந்து பெருசாக வந்து ஏறலை. மும்பை ஒன்பதாவது இடம், பத்தாவது இடத்துல csk. So இந்த டேபிளை பார்க்குறப்ப ஒரு ஐபிஎல் ரசிகருக்கு வந்து கண் கலங்குன்னு தான் சொல்லணும். ஏன்னா csk Mumbai இவங்க தான் வந்து எல்லா சீசன்லேயும் ஃபார்மில் இருக்க டீம்ஸு. இப்போ அந்த ரெண்டு டீம்ஸும் பார்த்தீங்கன்னா கடைசி ரெண்டு இடத்துல வந்து இருக்காங்க. இப்போ இதில் மும்பையாச்சும் அஞ்சு கேமில் ஆடி ரெண்டு பாயிண்ட் வாங்கியிருக்காங்க, csk ஆறு கேமில் ஆடி ரெண்டு பாயிண்ட் வாங்கியிருக்காங்க. கண்டினியூஸாக அஞ்சு கேம் மேட்ச்சில் வந்து csk வந்து தோற்றுருக்காங்க. இனிமேல் ஆட போகிற ஒரு ஒரு போட்டியுமே சிஎஸ்கேவுக்கு வந்து முக்கியம். இனிமேல் ஒரு போட்டியில் csk தோற்றா கூட நிச்சயமாக பிளே ஆஃபுக்கு வந்து போக முடியாது. இப்போ இருக்க நிலமையில csk playoff போவதற்கான வாய்ப்பு தொண்ணூத்தொம்பது சதவீதம் வந்து இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். பட் dhoni மேஜிக் பண்ணி அடுத்து வர போகிற ஒரு ஒரு போட்டியிலையும் வந்து டீமை ஜெயிக்க வச்சா மட்டும்தான் அது வந்து சாத்தியம். நன்றி.